வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பயிரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் கொள்ளு பருப்பு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதோ அல்லது கொள்ளு பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான உணவுகள், கொள்ளு ரசம், அதாவது அந்த கொள்ளு சூப்பெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்கப்பெற்று ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீங்கி உடல் பலம் பெறுவதால் எந்த நோயுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பில் புரதம், நார்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. மாவுச்சத்தும் போதுமான அளவுக்கு இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான நோய்களை வந்து நமக்கு இப்போ கொள்ளு பருப்பு வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது ஸோ அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்கிறதுல மிக சிறந்த இயற்கை உணவுகளை ஒன்றாக கொள்ளு பயிறு இருக்குது. நமது நாட்டில் பண்டைய காலத்திலேருந்தே உடல் எடையை குறைக்கிறதுக்காக உணவாக கொள்ளு தானியம் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதாவது நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. கொள்ளு பருப்பை நன்றாக பொடி செஞ்சு அதை தினமும் காலையில் நீரில் கலந்து குடித்து வந்தோம் அப்படின்னா வெகு சீக்கிரத்தில் உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் அது எல்லாமே கரைந்து உடல் எடை நமக்கு வந்து கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு உணவு வேளையில் மற்ற உணவுகளை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு பருப்பு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை நமக்கு வந்து விரைவில் குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் கொள்ளு பருப்பு வந்து குறைந்த கலோரிகள் கொண்டிருக்கு, ஆனால் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா நார் சத்து எல்லாமே இருக்கிறதால இது நம்மளுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். மேலும் அதிகமான கலோரிகள் சாப்பிடக்கூடிய உணவுகள் அந்த மாதிரி பழக்க வழக்கத்தை கட்டுப்படுத்துறதால உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே போகாது. கொள்ளு பருப்பில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றிடும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால நமக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான உடல் எடை வந்து தானாக குறைய ஆரம்பிக்கும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக நமக்கு பிடித்த அளவுக்கு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை கொள்ளு தானியம் நமக்கு கொடுக்கும். அஜீரணம், செரிமான பிரச்சனைகள் தீர்வதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். ருசி மிகுந்த உணவுகளை, இந்த டேஸ்டி ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம நன்றாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதிகளில் எரிச்சல், புளித்த ஏப்பம் போன்ற அறிகுறிகள்லாம் இருக்கும். இதெல்லாமே அசிடிட்டி, அதாவது நெஞ்சு எரிச்சல், அஜீரணத்துக்கான அறிகுறிகள் தான். மேலும் வயிற்றில் வந்து சாப்பிட்ட உணவுகளை வந்து செரிமானம் செய்யக்கூடிய அந்த அமிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது சரிவர உற்பத்தி ஆகாமல் போகும்போது நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் அது தொண்டைக்கு தள்ளப்பட்டு வாந்தி ஏற்படுவது போன்ற உணர்வை வந்து கொடுக்கும். ஆசிட் ரீஃப்ளெக்ஷன் அப்படின்னு நம்ம இதை சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் தினமும் காலையில் மற்ற எந்த ஒரு உணவையும் சாப்பிடுவதற்கு முன்னாடி வெறும் வயிற்றில் வந்து முளைவிட்ட கொள்ளு பருப்பு அல்லது வந்து கொள்ளு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பு, அதாவது வந்து கொள்ளு ரசம்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்ந்து போயிடும். அதாவது அந்த உணவுகள் வந்து நமக்கு நெஞ்சிலே நிற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த அசிடிட்டி பிரச்சனை நீங்கி பெற்று உடல் வந்து நமக்கு அந்த உணவுகளை ஏற்றுக்கொள்ளும். ஸோ உணவுகள் செரிமானமாகி அந்த செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளும் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஜலதோஷம், ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் சின்னவங்களை ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே ஏற்படுவது ஒரு சகஜமான ஒன்று தான்.
இப்போ மனிதர்களினுடைய உடலில் நோய் எதிர்ப்பு திறன் வந்து வலு இழந்து போகும்போது இந்த மாதிரியான நோய்கள் அடிக்கடி அவங்களுக்கு வந்து ஏற்படும். இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்தில் ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் கொள்ளு ரசம் அல்லது கொள்ளு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது ஜலதோஷம் மற்றும் ஜுரம் போன்றவையெல்லாம் வெகு சீக்கிரத்தில் வந்து குணமாவதோடு இந்த நோய்களால் உடல் இழந்த பலத்தையுமே நமக்கு வந்து மீட்டு கொடுக்கக்கூடியது தான் இந்த கொள்ளு பருப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகள் அல்லது ஸ்நாக்ஸ் மாதிரி கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்வது, கொள்ளு ரசம் குறிப்பாக எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் ஜலதோஷம் ஜுரம் எல்லாம் நீங்கி போயிடும். அந்த நுண்ணுயிர் தொற்றுகளால் நம்மளுடைய உடல் இழந்த பலத்தையுமே நமக்கு வந்து மீட்டு கொடுத்து கன்ஃபார்மாக நம்மளுடைய உடல் எடையை ஆரோக்கியமாக பாதுகாக்கக்கூடியது கொள்ளு பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு தீர்வதற்கு கொள்ளு பருப்பு அவங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்றது பெண்கள் மட்டுமே உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு வலியாக இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வந்து முறையற்று வருவதோடு அதீத ரத்தப்போக்கும் மிகுதியான வலியும் ஏற்பட்டு அவர்களை வந்து வெகுவாக களைப்படைய செய்யும். அந்த மாதிரி டைமில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் வந்து அவதியுறக்கூடிய பெண்கள் வந்து கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிட வேணும் அப்படின்றத நமது பாரம்பரிய மருத்துவ நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. கொள்ளு தானியங்களில் அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. இது பெண்களினுடைய மாதவிடாய் காலத்தில் அதீத ரத்தப்போக்கு ஏற்படுவதால் உடல் இழந்த சத்துக்களை ஈடு செஞ்சு ரத்தப்போக்கு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் அதிக எரிச்சல் மற்றும் வலியை வந்து குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ அளவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு ஏற்படுவது கண்ட்ரோல் ஆகிடும். அவங்க வந்து குணப்படுத்திக் கொள்ளலாம், மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். சிறுநீரக கற்கள் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருள் நமது சிறுநீரகத்தில் வந்து அதிக அளவு சேர்ந்து விடும்போது சிறுநீரகத்தில் கல்லாக மாறி நமக்கு அது கடும் துன்பத்தை தரும். அப்போ கொள்ளு தானியங்களை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லாமலேயே போயிடும் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. கொள்ளு தானியங்களில் இரும்பு சத்து மற்றும் பாலிஃபினால் வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இது இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு பெருமளவு உதவி புரியுது. எனவே தினமும் இரவுல சிறிதளவு கொள்ளு தானியங்களை நம்ம ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கொள்ளை வந்து வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வரணும். அப்போது சிறுநீரக கற்கள் ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள்லாம் இந்த மாதிரி முறையில் கொள்ளு பருப்பை வந்து எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரக கற்கள் அவங்களுக்கு வெகு வேகமாக கரையிறதுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து கரைச்சிக்கலாம். கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகாமல் பாதுகாத்து கொண்டு கழிவு நீக்க மண்டல வேலையை சிறுநீரகம் சிறப்பாக செய்கிறதுக்கான துணை புரியறதுக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வதற்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். காலையில் நம்ம எழுந்ததும் கழிவறையில் பலரும் வந்து மலம் கழிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. இது பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கான அறிகுறியாக தான் இருக்கும். மனிதர்களினுடைய உடலில் வயிறு மற்றும் குடல்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசனவாய் குடல் வந்து சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். இதை தவிர தான் இதுதான் நம்ம வந்து மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். கொள்ளு தானியங்களில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் நிறைந்திருக்கு. நீர் சத்து வந்து கொள்ளு சூப்பில் இருக்குது. இப்போ தினமும் காலையில் சிறிதளவு முளை கட்டிய கொள்ளு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது, கொள்ளு சூப் எடுத்துக்கொள்ளும் போது எப்படிப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையுமே விரைவில் தீர்ந்துவிடும். இன்னும் குறிப்பாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுதுன்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கொள்ளு தானியம் அந்த கொள்ளு சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீர் சத்து நார் சத்து பற்றாக்குறை நீங்கி குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனை தடுக்கப்பட்டு எளிமையாகவே குடல்கள்லேருந்து மலம் வந்து உங்களுக்கு வெளியேறிவிடும். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
LDL எனப்படக்கூடிய கெட்ட கொழுப்பு வகைகள் நமது ரத்த நாளங்களில் வந்து படிஞ்சிரும். ஸோ ரத்த நாளங்களில் படியும் பொழுது இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் கிடைக்காம போகிறதால நிறைய பக்க விளைவுகள் ஏற்படும். அந்த மாதிரி கொழுப்புகள் வந்து LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து படியாமல் தடுக்கிறதுக்கு கொள்ளு பருப்பு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத வந்து ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தினந்தோறும் 2 வேளை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ் வந்து கொள்ளு பருப்பில் இருக்கக்கூடிய லிப்பிட் அப்படின்ற அந்த குறைந்த கொழுப்பு சத்தால முழுவதுமாக வெளியேற்றப்பட்டு விடுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால உடல் நலன் வந்து நமக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஏன்னா இதயத்திற்கு வேண்டியது நல்ல கொழுப்பு மட்டும்தான், கெட்ட கொழுப்பு கிடையாது. அப்போது அந்த கெட்ட கொழுப்பு நம்ம அகற்றுவதன் மூலமாக ரத்த நாளங்கள்ல இருந்து இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டம் கரெக்டான லெவலில் போய்கிட்டே ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டான லெவலில் போய்கிட்டே இருக்கும். இப்போ ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான லெவலில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான கடுமையான பக்க விளைவுகளும் இதயத்துக்கு இருக்காது. இதய துடிப்பும் சீராக இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும். கண் நோய்கள் குணமாகுவதற்கு தொடர்ந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொள்ளு தானியத்தை யூஸ் பண்ணலாம். இப்போ மழைக்காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸ் ஐ எனப்படக்கூடிய கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் பலருக்கும் ஏற்படும். இந்த நோய் ஏற்பட்டுச்சுன்னா கண்களை கூட திறக்க முடியாத அளவுக்கு மிகுந்த அவஸ்தை, எரிச்சல், கண் வலி எல்லாமே இருக்கும். அப்போ நம்ம அதை க்யூர் பண்ணுறதுக்கு கொள்ளு தானியத்தை பயன்படுத்தலாம். கொள்ளு தானியத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்குது. எனவே கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறவங்க இரவில் கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை எடுத்து உங்களுடைய கண்களை நீங்கள் கழுவி வந்தீங்க அப்படின்னா கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல் நீங்கி கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் ஏற்படுத்திருக்கக்கூடிய கிருமிகள் அழிந்து மிக விரைவில் உங்களுடைய கண்கள் வந்து நலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கன்ஜெக்டிவைட்டிஸ் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கொள்ளு தானியம் வந்து உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு, அதாவது பிளட்ல சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியங்கள் இருக்குது. கொள்ளு தானியங்களில் ஹைப்பர் கிளைசிமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் இருக்குது. கொள்ளு சூப் அல்லது கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தினமும் ஒரு முறை அல்லது 2 நாளைக்கு ஒரு முறை நீரிழிவு நோயாளிகள் வந்து சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு வந்து நார்சத்து அதிகம் கிடைக்கப்பெற்று அவர்களுடைய ரத்தத்தில் இன்சுலினுடைய சுரப்பு அதிகரிக்கப்பட்டு சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு கொள்ளு தானியம் ஹெல்ப் பண்ணும். எனவே கொள்ளு தானிய உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக வந்து சாப்பிடலாம். ஸோ அது வந்து அவங்களுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அவங்களை வந்து சுகர் பிரச்சனை விடுபட வைக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து இப்போ சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, முன்னாடியே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் கொள்ளு தானியத்தை இப்போ இருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அடிப்படையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை உடலுக்கு கொடுத்து நம்மை பல்வேறு விதமான நோய்களிலிருந்து பராமரிக்கக்கூடியது கொள்ளு தானியம். தொடர்ந்து கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.